இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
உங்கள் ஆட்சியை விட
எங்கள் ஆட்சியில் குற்றங்கள் குறைவு என ஆளுங்கட்சியும், எங்கள் ஆட்சியை விட உங்கள் ஆட்சியில் குற்றம் அதிகம் என எதிர்க்கட்சியும் அறிக்கை போர் நடத்துவதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதிலும் குறிப்பாக சட்டம் ஒழுங்கு பற்றி விவாதங்கள் வரும்போதெல்லாம் இந்த புள்ளி விவரங்கள் தான் எதிர்க்கட்சிகளுக்கு ஆயுதம், ஆளுங்கட்சிக்கு கேடயம். இதனால் ஒவ்வொரு அரசிலும் இருக்கும் காவல்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு எண்ணிக்கையை குறைத்து காட்டவே விரும்புவர். உயர் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என கீழ்நிலை அதிகாரிகளும், ஆட்சியாளர்களிடம் நல்ல பேர் வாங்க வேண்டும் என்று காவல்துறை உயர் அதிகாரிகளுமே இந்த வழக்கு பதிவு விஷயத்தில் கணக்கு போட்டுதான் பணியாற்றுகிறார்கள். இந்த நிலையில்தான் சமீபத்தில் டிஜிபி சங்கர் ஜிவால், சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவா ஆசிர்வாதம் ஆகியோர்களிடமிருந்து அனைத்து ஐஜிக்களுக்கும் மாநகர ஆணையர்களுக்கும் வாய்மொழி உத்தரவு ஒன்று பறந்துள்ளது. அதாவது குற்றப்பதிவுகளை குறைத்து காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு மக்களிடம் இருந்து பெறப்படும் புகார்கள் மீது வழக்கு பதிவு செய்யாமல் தவிர்க்கிறார்கள். புகார்கள் உண்மைத்தன்மை உடையதாக இருந்தால் தவறாமல் வழக்கு பதிவு செய்து கண்டுபிடித்து நடவடிக்கை எடுங்கள் என்பதுதான் அந்த வாய்மொழி உத்தரவு.
குற்றவாளிகளை
இந்த உத்தரவு அனைத்து மாவட்டத்திலும் போலீஸ் அதிகாரிகளிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இது குறித்து போலீஸ் வட்டாரத்தில் விசாரித்தோம். குற்றப்பதிவு எண்ணிக்கையை குறைத்து காட்டுவதற்காக மக்களின் புகார்கள் மீது எஃப்ஐஆர் போடப்படாத ஒரு நிலைமை இருந்து வருவது உண்மைதான். உதாரணத்திற்கு ஒரு காவல் நிலைய லிமிட்டில் ஒரு மாதத்தில் 20 திருட்டு சம்பவங்கள் நடக்கிறதென்றால் அதில் 5 திருட்டு சம்பவங்களுக்கு தான் வழக்கு பதிவு செய்வார்கள். மேலும் பொதுமக்களிடம் இருந்து அதிகமாக பெறப்படும் டூ வீலர் திருட்டு புகார்களை போலீசார் கண்டுகொள்வதே இல்லை. பெறப்படும் அனைத்து புகார்கள் மீதும் வழக்கு பதிவு செய்தால் ரிவ்யூ மீட்டிங்கில் உங்கள் ஸ்டேஷனில் என்ன இவ்வளவு குற்றங்கள் நடக்கின்றன, இது அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்திவிடுமே என்று எஸ்பி கடிந்து கொள்வார். ஏனென்றால் மாநில அளவிலான ரிவ்யூ மீட்டிங்கில் டிஜிபி தன்னை கடிந்து கொள்வாரே என்ற முன்னெச்சரிக்கைதான். அதனால் பெறப்படும் புகார்களில் ஒரு பகுதியை மட்டுமே வழக்கு பதிவு செய்வது காவல்துறையில் தொடர்கதை. இந்த நிலையில்தான் தமிழகம் முழுவதும் டூவீல் திருட்டு தொடர்பாக கொடுக்கப்படும் புகார்களில் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்ற தகவல் உளவுத்துறை மூலம் மேலிடத்திற்கு சென்றிருக்கிறது. டூ வீலர்கள் திருட்டு போய்விட்டதாக புகார் கொடுக்கப்பட்டவர்களின் பெரும்பாலானோர் மிடில் கிளாஸ் மற்றும் அடித்தட்டு வர்க்கத்தினர்தான். டூ வீலர்கள் தான் அவர்களது வாழ்வாதாரமாகவே இருக்கிறது. அது திருடு போகும் பட்சத்தில் அதற்குரிய எஃப்ஐஆர் கொடுக்கப்பட்டால் அதை ஆதாரமாக வைத்து அவர்களால் இன்சூரன்ஸ் கிளைம் செய்து கொள்ள முடியும். ஆனால் எஃப்ஐஆர் இல்லாமல் அவர்களால் ஏதும் செய்ய முடியாமல் கோபத்தோடு புலம்பி வருகின்றனர். இது நீர்பூத்த நெருப்பாக மக்கள் பிரச்சனையாக கனன்று கொண்டிருக்கிறது என்ற தகவல் உளவுத்துறை மூலமாக மேலிடத்திற்கு சென்றது. இதை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று அவரது ஆலோசனையை பெற்ற பின்னர் தான் டூ வீலர் திருட்டு உள்ளிட்ட புகார்களுக்கு கண்டிப்பாக FIR பதிவு செய்ய வேண்டும் என்ற அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இதையடுத்து ஏற்கனவே பெறப்பட்ட புகார்கள் மீது வழக்கு பதிவு செய்யும் நடவடிக்கைகள் போலீஸ் தீவிரம் அடைந்துள்ளன. பல மாவட்டங்களில் புகார் கொடுத்தவர்களின் வீட்டுக்கே போலீஸ் சென்று மீண்டும் அவர்களிடம் புதிய புகார் வாங்கி FIR பதிவு செய்து வருகின்றார்கள்.
இதில் அதிகபட்சமாக IG அஸ்ரா கார்கின் வடக்கு மண்டலத்தில்.
கடந்த 45 நாட்களில் மட்டும் 2000 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அரசியல் காரணங்களுக்காகவே போலீசார் இதுவரை FIRகளின் எண்ணிக்கையை பற்றி தயக்கத்தில் இருந்தனர். ஆனால் இப்பொழுது அந்த தடை நீக்கப்பட்டதால் பொதுமக்களின் உண்மையான புகார்களுக்கு FIR பதிவு செய்யப்பட்டு உடனுக்குடன் தீர்வு காணும் நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன என்கிறார்கள் நம்மிடம் பேசிய சில போலீஸ் அதிகாரிகள். இது தொடர வேண்டும், மக்கள் துயர் தீர வேண்டும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.